சபை கூடி வருதலை நீங்கள் ஒழுங்காக கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். புரியுதா? சாக்கு போக்கு நிறைய சொல்லக்கூடாது. ரொம்ப பிஸியாலாம் ரொம்ப காட்டாதீங்க. தேவனை ஆராதிப்பதற்கு நீ பிஸி ஆயிட்டியா சொல்லு. தேவனை ஆராதிக்க கூடாதபடிக்கு உன் இருதயத்தை கெடுத்து போட்டவன் யார்? சபை கூடி வருதலை விட்டு விட்டு ஊர் சுற்றுவதற்கு உனக்கு ஆலோசனை கொடுத்தவன் யார்? மிகவும் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் பிரதிபலன் உண்டு. நீ செய்கிற நன்மைக்கும் பிரதிபலன் உண்டு, நீ செய்கிற ஒவ்வொரு தீமைக்கும் பிரதிபலன் உண்டு. ஒரு மனிதன் ரொம்ப சந்தோஷத்தோடு அவன் குதிக்கிறான் என்றால் நிச்சயம் அவனுக்கு ஒரு நாள் கால் வலிக்கும். அமைதி வேண்டும், அடக்கத்தோடு கூட வாழுதல் வேண்டும். புரிகிறதா? சபை கூடி வருதல் தேவன் விரும்புகிற, அவர் போட்டிருக்கிற பிரதான கட்டளை. இதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதை செய்யாமல் நாம் தேவையில்லாமல் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி, உறவுகள் வேண்டும் என்று சொல்லி, நண்பர்கள் வேண்டும் என்று சொல்லி சபைக்கு வருவதை தவிர்த்து பல பல நிகழ்வுகளுக்காக ஓடி போகிறீர்கள். நிச்சயமாக இது தவறு, தவறு, தவறு என்கிறதை நீங்கள் உணர வேண்டும்.